Cameraman जल्दी फोकस करो।
திடீர்னு உள்ள வந்துட்டாங்க. நான் கேட்கணும்னு நினைச்சது எல்லாமே மறந்துட்டேன். நான் பேசணும்னு நினைச்சேன், ஆனா பேசல, மறந்துட்டேன். அவரே நினைச்சிருப்பாரு, இது எதுக்கு இங்க வந்து இப்படி வந்து சிலை மாதிரி நின்னுகிட்டு இருக்கு.
போட்டோ வந்து நாங்க பார்த்தோம். நீங்க அவ்ளோ பிரைட்டான ஒரு ஸ்மைலோட அப்படி ஒரு ரியாக்ஷன்.
யாருக்கு வராது, உங்களை நிக்க வச்சாலும் நீங்களும் சிரிப்பீங்கல்ல.
இப்ப நான்லாம் வந்து என் டிம்பிள் ரெட் அளவுக்கு
வந்த உடனே அவர் சாரி கேக்குறாரு. அந்த வார்த்தைலாம் உங்க வாயில இருந்தே வரக்கூடாது.
நோ நோ தல, no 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 do is.
no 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 தல ப்ளீஸ். இல்லை, எங்களுக்கெல்லாம் டைம் கொடுத்ததே ஒரு பெரிய விஷயம். என் பையன் அப்போ வந்து குட்டியா இருந்தான்றதுனால அவன் டிஷர்ட் போட்டிருந்தான், அதுல சைன் கேட்டிருந்தான். கீழே குனிஞ்சு போட வேணாம், you come stand on the sofa அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு, உங்களால தான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி கோச்சிங் போட்டிருக்கோம் அப்படின்னு உடனே, வை எதுக்கு அவனை இப்பவே டார்ச்சர் பண்றீங்க?
நீங்க தோனியோட வைஃப் அவங்க கூடயும் ஒரு பிக்சர் எடுத்து நாங்க பார்த்திருந்தோம்.
என்னுடைய இடத்துல வந்து சிவம் டூபேனோட வைஃப் உட்காந்துருந்தாங்க. ஏன் சீட்டு இருக்கு, முன்னாடி இருக்கு, போய் உட்காந்துக்கிறீங்களா ப்ளீஸ், தயவு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் ரோல போய் உட்கார்றேன். முன்னாடி பார்த்தா நம்ம தோனி சாரோட wife Sakshi ma'am. Sakshi madam நீங்களா?
உங்க பதில் நான் உட்கார்ந்திருக்கேனா? ரச்சின் ரவீந்திராக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் யாரோ வந்தாங்களா?
அவங்க கிட்ட செல்ஃபி எடுக்கலாமா அப்படின்னு நான் கேட்கும் போது, நானே செல்ஃபி எடுக்கவா?
ஐடியா வேற பசங்க தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க வந்து அவங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய ஷாக் என்னன்னா, என்னது அவங்க கல்யாணம் ஆயிடுச்சா?
அதுக்கு பாதி பேர் திட்ட வேற செய்யறாங்க.
நெஞ்சில கை வச்ச பசங்க ஜாஸ்திங்க. லாஸ்ட் பால் 6 அடிக்கணும். தோனி 6 அடிச்சிட்டாரு. இப்போ உங்க ரியாக்ஷன்? csk கப்பே ஜெயிச்சிட்டோங்க. லாஸ்ட் 6 கப்பு.
மயக்கம் வருதே.
ஹலோ, எப்படி இருக்கீங்க? வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன். ஸோ csk மேட்ச் அப்படின்னா நீங்க தான், நீங்கன்னா csk மேட்ச் அப்படிங்கிற மாதிரி இப்ப மாத்திருக்காங்க. த viral girl அப்படின்னு.
அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. மத்தவங்க மாதிரி நானும் ஒரு ஃபேனா அங்க போய் பார்க்க தான் உட்காந்தேன். அதுல 1-2 வீடியோஸ்ல காமிச்சிட்டதுனால நீங்க எப்படி என்ன சொல்றீங்க?
1-2 வீடியோவா? 6 அடிச்சாங்கன்னா நேரா ரியாக்ஷன் உங்களுக்கு தான் அப்படியே சர்க்குன்னு கேமரா திரும்பிடுறாங்க. அது எப்படி? How come it's possible?
maybe நான் ரொம்ப Emotions காட்டுறேன் போல, அதனால maybe காமிச்சிருக்கலாம்.
Okay, அதனால நிறைய பேர் சொல்றாங்க உங்களுக்கும் கேமராமேனும் உங்க ஃப்ரெண்டு, அதனாலதான் நீங்க உங்களை மட்டும் அவரு காட்டுறாரு அப்படிங்கிறாங்க.
நீங்க வேற இதெல்லாம் விட்டுட்டு என்கிட்ட வந்து நிறைய பேர் நீங்க அவங்க கிட்ட காசு கொடுத்து வச்சிருக்கீங்களான்ற வரைக்கும் கேக்குறாங்க.
ஐயோ, அதுக்கு நீ என்ன ஆன்சர் பண்றீங்க?
எனக்கே காசு இல்ல, நான் எங்க கேமராமேன் காசு கொடுக்குற அளவுக்கு காசு இருந்தா?
என்ன நீங்க உங்க ப்ரொஃபைல பார்த்து நீங்க எவ்வளவு பெரிய ஆள் நினைச்சிட்டு இருக்காங்க மக்கள். நீங்க போய் இப்படி சொல்லாமா? What is this?
நிஜமாவே காசு இல்லைங்க.
காசு இல்லைங்கிறத நான் கொஞ்சம் நாங்களுமே கொஞ்சம் இதுவாக எடுத்துக்கிறோம். இப்ப வந்து தோனி வந்து உள்ள வராரு, ஸ்டேடியம்குள்ள வராருனாலே எங்களுக்கு இதுல பாக்குறதுக்கே ஹைப்பர் அப்படி இருக்கும்.
ஆமா.
ஸோ லாஸ்ட் மேட்ச் அவர் வந்து நிறைய பேருக்கு இந்த பால் இதெல்லாம் வேற தூக்கி போட்டாரு.
ஐயோ, அது வந்து எப்படி சொல்றது?
How was that?
ஃபுல் டைம் கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட்னே சொல்லலாம். ஒரு அழுகையா இருந்தது. மேபி நம்ம வந்து இதுதான் லாஸ்ட் மேட்ச் தோனிக்கா இருக்கலாம் அப்படிங்கிற ஃபீலிங் மாதிரி இருக்கும். ப்ளஸ் வந்து எல்லாருக்கும் வந்து இந்த பால்ஸ்லாம் தூக்கி போடும் போதெல்லாம் எல்லா ஃபேன்ஸும் அவங்களுடைய ஹையஸ்ட் எனர்ஜில இருந்தாங்கல்ல.
ம்.
நம்ம எல்லாருமே வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியா இருப்போம்ல.
ஆமா.
அதை பார்க்கும் போதே ரொம்ப ஹாப்பியா இருந்தது. எனக்கு முன்னாடி இருந்தவர் கூட ஒரு பாலை பிடிச்சாரு.
Oh my God.
ஆக்சுவலா எனக்கு தான் வந்தது. எனக்கு பால் பிடிக்க தெரியாதனால இப்படி பண்ணிட்டேன். அவரு டக்குன்னு பாலை பிடிச்சிட்டாரு.
Oh my God. யாரோட சைன் இருந்தது அந்த பால்ல?
தேஷ்பாண்டே.
தேஷ்பாண்டேயோடது. Oh my God.
ஆமா. ஆமா.
Okay. So அத வந்து நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க. அது ஒரு ஃபீல் இருக்காங்க மிஸ் பண்ணிட்டோம்னு.
கண்டிப்பா இருக்கு.
ஓகே.
ஆனா வந்து விட்டத நினைச்சு ஃபீல் பண்ணக்கூடாது இல்லையா? அங்க அங்க இருந்து அந்த பார்த்த ஒரு மொமெண்ட்டே வந்து எனக்கு வந்து லைஃப் லாங் நான் மறக்க முடியாது.
ஆமா.
அத வச்சு செரிஷ் பண்ணிக்க வேண்டியது.
ஆமாங்க. தேஷ்பாண்டே சைன் போட்ட பால தான் மிஸ் பண்ணீங்க.
ஆமா.
தோனி பாய, அது மஹி பாய பக்கத்துல போய் பார்த்து ஆட்டோகிராஃப் வாங்கியிருக்கீங்க, போட்டோகிராஃப் வாங்கியிருக்கீங்க.
ஆமா.
இது எத்தனை சென்னை ஃபேன்ஸ், எத்தனை கிரிக்கெட் ஃபேன்ஸுக்கு burning of the stomach you know. சொல்லுங்க பாப்போம்.
<laughs> அப்படிலாம் சொல்லாதீங்க.
எவ்வளவு தெரியுமா இருக்கும்?
நான் எல்லாரையும் ரெப்ரசன்ட் பண்ணி நான் போய் வாங்கிக்கிட்டேன். அப்படி சொல்லுங்க.
நீங்க வாங்கிக்கிட்டீங்கங்க. எனக்கு அந்த போட்டோ கிடைக்காதுன்னு எத்தனை பேர் தெரியுமா ஏங்குறாங்க. சோ டெல் அஸ், எப்ப அந்த மொமெண்ட் நடந்தது?
கண்டிப்பா, கண்டிப்பா. அது அந்த விஷயத்துல
எப்படி நடந்தது? எப்படி இருந்தது?
மே 14th evening தான் நாங்க அவர பார்த்தோம். இதே மாதிரி நாங்க உட்காந்து சோஃபால உட்காந்து நானும் என் ஹஸ்பண்ட்லாம் பேசிட்டே இருக்கும்போது, திடீர்னு உள்ள வந்துட்டாங்க.
ம்.
நாங்க பயந்துட்டோம். ஆக்சுவலா வந்து அந்த இடத்துல என்னோட பாப்பாவ வந்து நானி வச்சுட்டு இருந்தாங்க. அவங்களெல்லாம் கொஞ்சிட்டு வந்திருக்காரு போல. அது எங்களுக்கு தெரியாது. நாங்க அத கவனிக்கவே இல்ல. வந்து நின்ன உடனே நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். என்ன பண்றதுன்னே தெரியல. கை கால்லாம் உதற ஆரம்பிச்சிருச்சு. என் பையன் வந்து ஒரு வெறித்தனமான கிரிக்கெட் ஃபேன்.
ஓகே.
அதாவது டோனி ஃபேன்.
ஓகே.
தோனி வெறியன் என் பையன்.
தோனி வெறியன். ஓகே.
ஆமா. அவன் கண்ணுல இருக்கிற சந்தோஷத்த பார்க்கும்போது எனக்கு இன்னும் ரொம்ப குழந்தைங்க, நம்ம பெத்த குழந்தைங்க சந்தோஷமா இருக்கிறத விட நமக்கு என்ன சந்தோஷம் இருக்க முடியும்?
ஆமா. Obviously yes.
So அவன் ஹாப்பி ஆயிட்டான். ஆப்வியஸ்லி இவ்ளோ ஒரு ஹம்பிளான ஒரு பர்சன் இருக்க முடியுமா? அப்படின்னு வந்து நான் அது தோனி சார் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
Okay, okay.
அவ்ளோ ஒரு ஹம்பிளா வந்து 2 பசங்க கிட்டயுமே ரொம்ப ஸ்வீட்டா இருந்தாங்க. எங்ககிட்டயும் ரொம்ப ஸ்வீட்டா இருந்தாங்க. நான் கேட்கணும்னு நினைச்சது எல்லாமே மறந்துட்டேன். அப்படியே நான் சும்மாவே அப்படியே தான் நின்னுட்டே இருந்தேன்.
என்ன யாராவது பேசுனீங்களா? Any came out?
பேசல. நான் பேசணும்னு நினைச்சேன். ஆனா பேசல. மறந்துட்டேன். அந்த அந்த செகண்ட் வந்து எல்லாமே மறந்துருது, அவர பார்த்த உடனே.
Oh my God. இந்த மொமெண்ட்டுக்கு நானும் வெயிட் பண்றேங்க. வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாள் தோனிய பாத்திர மாட்டோமா அப்படின்னு.
<laughs> கண்டிப்பா பார்ப்பீங்க.
அந்த மொமெண்ட், அந்த ஆரா எப்படிங்க இருந்தது? Because அவர பார்க்கும்போதே
அந்த ஆரா வந்து ஒரு பாசிட்டிவ் விட ஒரு ஜாஸ்தின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்படியே வந்து எப்படி சொல்றது? அவர்கிட்ட இருந்து நம்ம இது ஒண்ணு கத்துக்கணும்னு நினைக்கிறேன். எவ்ளோ ஹைட்ஸ் நம்ம போனாலும், இவ்ளோ ஹம்பிளா ஒருத்தங்களால இருக்க முடியுமா? அப்படின்றது எனக்கு தெரியல. இந்த காலத்துலலாம் கொஞ்சம் நம்ம வந்து இப்பலாம் பாருங்க, கொஞ்சம் ஃபாலோவர்ஸ் வந்தாவே நம்மளெல்லாம் வந்து கையில பிடிக்க முடிய மாட்டேங்குது. அவர்லாம் வந்து எவ்ளோ பெரிய அச்சீவ்மெண்ட் எவ்வளோ பெரிய லெஜெண்ட் இதெல்லாம் இப்படி இருந்தும் அவ்வளோ ஹம்பிளா இருந்தாங்க.
லெஜெண்ட்.
என் பையனெல்லாம் வந்து கொஞ்ச நேரம் அப்படியே விளையாண்டாரு. அவர் ஹைஃபை கொடுக்கறது வந்து you shouldn't miss அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் விளையாடிட்டு இருந்தாரு அவன் கிட்ட.
ஓ! ஓகே.
அதுக்கப்புறம் கடைசியா அவனுக்கு ஹைஃபை கொடுத்தது, அவன் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டான். மெயினா வந்து அவனை ஆட்டோகிராஃப் வந்து அவனுடைய டிஷர்ட்லலாம் சைன் பண்ணி கொடுத்தாரு. அதை தான் நான் மறந்துட்டேன்.
அதுதாங்க அடுத்து நான் கேட்க வந்தேன். ஏங்க ரெக்கார்ட் போட மறந்தீங்க? என்னங்க நடந்தது அந்த மொமெண்ட்ல?
அந்த அந்த நேரத்துல என்ன நடந்ததுன்னு என்னால இப்ப வரைக்கும் என்னால ரிகலெக்ட் பண்ணவே முடியல. ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன்னு தான் நானும் நினைச்சிட்டு இருந்தேன். பார்த்தா ரெக்கார்ட் பண்ணாம விட்டுருக்கேன்.
ஓகே.
ஒரு பெரிய வீடியோ அது.
ம், ம்.
எப்படின்னா அவ்வளோ ஒரு ஸ்வீட்டா அவருக்கு இருந்த இதுக்கு இது டைம் கிடைச்சது, இதுக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் டைம் கொடுத்ததே ஒரு பெரிய விஷயம். என் பையன் அப்போ வந்து குட்டியா இருந்தான்றதுனால அவன் டிஷர்ட் போட்டிருந்தான், அதுல சைன் கேட்டிருந்தான். கீழே குனிஞ்சு போட வேணாம், you come stand on the sofa அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு, அவனை சோஃபால ஏற சொன்னாரு. அப்பதான் என் பையன் என்ன பண்றான், ஷூ அவுக்குறான், சாக்ஸ் அவுக்குறான். அவரும் பொலைட்டா நின்னு பாத்துக்கிட்டே இருந்தாரு, இவன் என்னதான் பண்றான்னு. எனக்கா டே என்னடா பண்ற அப்படின்ற மாதிரி இருந்தது.
அது எவ்ளோ குட் ஹேபிட்டுங்க. என்னங்க நீங்க?
ஆமா, அது கரெக்ட் தான்.
அ. அ.
ஆனா வந்து டைம் டைம் இருக்கு இல்லையா? அவ்வளோ பெரியவரை வந்து நம்ம வெயிட் பண்ண வச்சா எப்படி இருக்கும்?
ம். ம்.
நமக்கு அந்த ஒரு ஒரு செகண்டுமே இம்பார்ட்டன்ட் இல்ல, கோல்டன் டைம் அது.
ஆமா, ஆமா, ஆமா. அ. ஆமாங்க.
அவர் முன்னாடி ஒரு ஒரு ஷூவா அவுக்குறான், பொறுமையா அவுக்குறான், அவரை பாக்குறான், திரும்ப அவரும் பொறுமையா நின்னு பார்த்துட்டே இருந்தாரு. அவன் சோஃபா மேல அவனை ஏறி நிப்பாட்டி அவனை திருப்பி சைன்லாம் போட்டு ஹக்லாம் கொடுத்தாங்க.
ஹக் குடுத்தாரா? அந்த பையன் எவ்ளோ தெரியுமா?
ஆமா, ஹக் கொடுத்து.
இவ பொக்கிஷமான ஒரு பையன் எங்களுக்கெல்லாம்.
ஆமா, இப்ப எனக்கே பொக்கிஷமான பையன் தான், அப்படிதான் வச்சிருக்கேன்.
எவ்ளோ பொக்கிஷமான ஒரு ஏங்க என்னங்க கூட்டு வராம வந்துட்டீங்க? அவர்கிட்ட கேட்டுருப்போமேங்க தோனியோட மொமெண்ட் எப்படி இருந்ததுன்னு.
<laughs>
அவர் எப்படி ஃபீல் பண்ணாரு அதுக்கப்புறமா?
அவன் ரொம்ப ஹாப்பியா இருக்கான். ஆக்சுவலா வந்து ஃபார்ச்சுனேட்லி அன்னைக்கு காலையில தான் வந்து நாங்க அவனோட கிரிக்கெட் இன்ட்ரெஸ்ட்டை பார்த்து அன்னைக்கு காலையில தான் நாங்க அவனை ஒரு கிரிக்கெட் கோச்சிங் சென்டர்ல என்ரோல் பண்ணோம்.
ஓ! ஓகே.
அந்த அளவுக்கு he is very ஆக்சுவலாக வந்து அவனுக்கு is 6 years old.
ம்.
ரொம்ப ஐபிஎல் பத்தி அவனுக்கு வந்து இந்த ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகும்போது தெரியல, கிரிக்கெட்டர்ஸ் பேர் தெரியாது, என்னென்ன டீம் தெரியாது, டீம் பேர்லாம் தெரியாது.
ம், ம், ம். ம்.
ஆனா இப்போ நீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த டீம்ல இருந்து எந்த பிளேயர்ஸ் கேட்டாலும் சொல்லுவான். லைக் டிவியில உட்காந்து இதை ஒரு குவிஸாவே பார்த்துக்கிட்டே இருப்பான். இவங்க எந்த டீம், இவங்களுடைய பேட்டில் வந்து ஏதோ இதெல்லாம் இருக்குமா, ஸ்டிக்கர்லாம் இருக்கும்ல, என்னென்ன பிளேயருக்கு என்னென்ன பேட் வச்சிருப்பாங்கிறத முதற்கொண்டு சொல்லுவான்.
ஓ! ஸ்டிக்கர் ஒட்டிருப்பாங்க. அ. ம்.
ஸோ அதுல வந்து தோனியை பர்டிகுலர்லி ரொம்ப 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 பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆப்வியஸ்லி யாருக்கு தோனியை பிடிக்காது? ஸோ நாங்க எதுவுமே சொல்லி தரல, அவனுக்கா வந்து தோனி தோனின்னு சொல்லிட்டு ரொம்ப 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 ஒரு தோனி வெறியன் ஆயிட்டானா பாத்துக்கோங்க.
யாருக்கு தாங்க பிடிக்காது அவர? எவ்ளோ நேரம் நீங்க அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணது ஆல்மோஸ்ட்?
ஒரு 15-20 மினிட்ஸ் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
அந்த 15 மினிட்ஸ்ல எந்த மொமெண்ட்ல அவரு உங்ககிட்ட பேசினாரு? நீங்க தான் ஸ்டன் ஆயிட்டீங்க. அவர் பேசியிருப்பார்ல. என்ன பேசினாரு?
ஆமா, பேசினாரு.
விஎன்னுடைய வயசுலாம் என்னன்னு கேட்டாரு. எத்தனை வயசு ஆகுது அப்படின்லாம் கேட்டிருந்தாரு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து நான் சொல்லிட்டு இருந்தேன், இன்னைக்கு காலையில தான் அவரை வந்து கிரிக்கெட் கோச்சிங்ல நாங்கள் என்ரோல் பண்ணியிருக்கோம், உங்களால தான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி கோச்சிங் போட்டிருக்கோம் அப்படின்னோடனே, வை எதுக்கு அவனை இப்பவே டார்ச்சர் பண்றீங்க, 6 இயர்ஸ் தானே ஆகுது அவருக்கு, நீங்க கொஞ்சம் என்ஜாய் பண்ணட்டும் விடுங்க, ஃப்ரீயா விடுங்க அப்படின்னாரு.
ம். அ. ஓகே.
ஸோ என் பையன் அதுலேருந்து ஒரே ஜாலி ஆயிட்டான்.
சோ அவர மீட் பண்றதுக்கு நீங்க எவ்ளோ நாளா ட்ரை பண்றீங்க? அண்ட் எப்ப அது ஓகே ஆச்சு? இது எப்படி நடந்தது?
கிட்டத்தட்ட ஒரு 1.5 மந்த்ஸ் IPL start ஆனதுலேருந்தே நாங்கள் ட்ரை பண்ணிட்டு தான் இருந்தோம்.
ம். ம். ம்.
இது வந்து ரொம்ப லாஸ்ட் மினிட் கால் தான் அது.
ம். ம். ம்.
நான் வந்து கிளம்பி ஒரு ஷூட்காக ECR போயிட்டு இருந்தேன். ஃபுல்லாக பட்டு புடவெல்லாம் போட்டு ஒரு ஃபோட்டோ ஷூட்டுக்காக நான் ECR போயிட்டுருக்கேன்.
ம். ம்.
நான் திருவான்மியூர்லாம் தாண்டி போயிட்டேன், ECR கிட்ட போயிட்டுருக்கேன்.
ம்.
அப்போ திடீர்னு கால் வருது. நான் வந்து 3:30 4 o'clock அங்கே இருக்கேன். 5:30க்கு இந்த இடத்துல மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, you turn அடிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பிட்டோம்.
ஒரே you turn தான் ஈசிஆர்லேருந்து.
ஒரே you turn தான், ஸ்ட்ரைட்டாக அந்த டெஸ்டினேஷன் தான் வந்து இறங்கும்.
நைஸ். அவர் கடைசியா பாய் சொல்லும்போது உங்க ரியாக்ஷன் என்னவா இருந்ததுங்க?
எனக்கு ரியாக்ஷனே இல்லைங்கிற என்னுடைய அவரே நினைச்சிருப்பாரு, எதுக்கு இங்க வந்து இப்படி வந்து சிலை மாதிரி நின்றுகிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சிருப்பாரு.
அ.
ஏன்னா வந்து இப்படி சிரிச்சிட்டு இருக்கேன்ல, இப்படியே தான் போகும்போது வரும்போதெல்லாம் இப்படியே தான் இருந்தேன் ஃபுல்லா நான்.
ஓகே. ம். ஓகே.
ஆனா ரசிச்சுக்கிட்டு இருந்தேன், என் பசங்களோட எப்படி விளையாடுறாங்க அப்படின்ட்டு எல்லாம் ரசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ம். ஓகே.
வந்த உடனே அவர் சாரி கேட்கிறாரு, டிலே ஆயிடுச்சு வர்றதுக்கு. என்னது டிலே ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க எது நீங்க சாரி கேக்குறீங்களா, அந்த வார்த்தைலாம் உங்க வாயில இருந்தே வரக்கூடாது, ப்ளீஸ் விட்டுருங்க விட்டுருங்க அப்படின்றது.
நோ நோ தல, no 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 do is.
no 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 தல Please அப்படி அப்படி இருந்தது.
And அந்த ஃபோட்டோ வந்து நாங்க பார்த்தோம். நீங்க அவ்ளோ பிரைட்டான ஒரு ஸ்மைலோட அப்படி ஒரு ரியாக்ஷன்.
யாருக்கு வராது, உங்களை நிக்க வச்சாலும் நீங்களும் சிரிப்பீங்கல்ல.
நான் சிரிப்பேன். நான்லாம் வந்து என் டிம்பிள் ரெட் அளவுக்கு சிரிச்சுட்டு இருப்பேங்க விட்டிருந்தா. சோ அந்த அவர் photo come let's take a picture அப்படிங்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது? What was that moment?
எனக்கு வந்து அதுக்கு தான் ஆப்வியஸ்லி வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஃபர்ஸ்ட் பிக்சர் வந்து ஃபேமிலி பிக்சர் எடுத்தோம், என் ஹஸ்பண்ட் 2 பசங்களோட.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் ஐயோ எனக்கு தனியாக ஒரு ஃபோட்டோ வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நின்னாங்க.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் என் பையனும் ஹஸ்பண்டும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. என் பையன் தனியாக எடுத்துக்கிட்டான்.
ஆ. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் உங்க வீட்டு இதுல வந்து நீங்க வால்ல வந்து மாட்டி வச்சிருவீங்கல்ல?
ஆமா ஆமா கண்டிப்பா.
கன்ஃபார்ம்ல. அந்த ஃபோட்டோ நாங்க அந்த வால்ல மாட்டுறது.
வால்ல மாத்திரம் இல்லை, மனசுல மாட்டிட்டேன், அதை இறக்கவே மாட்டேன்.
அதே மாதிரி வந்து நீங்க தோனியோட வைஃப் அவங்க கூடயும் ஒரு பிக்சர் எடுத்து நாங்க பார்த்திருந்தோம்.
ஆமா
அது ஆல் எப்பயுமே நாங்க பார்க்கும்போது ஒன்லி பிளேயர்ஸோட வைஃப் தான் அங்க இருப்பாங்க.
ஆமா.
சோ நீங்க எப்படி அப்படி அங்க போனீங்க? How come that is happened?
அது எனக்கு வந்து ஒரு பயங்கரமான லக்கி டேன்னு தான் சொல்லணும்.
ம்.
ஏன்னா வந்து பிளேயர்ஸ் உட்கார்ற இடம் இல்லையா அது.
ம்.
நான் அன்னைக்கு போனேன். கொஞ்சம் டிலேடா போனேன். ஒரு 5, 10 நிமிஷம் டிலேடா போறேன். என்னுடைய இடத்துல வந்து சிவம் டூபேனோட வைஃப் உட்காந்துருந்தாங்க.
Oh my God!
அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க அவங்க குழந்தையோட உட்காந்துட்டு இருந்ததுனால வந்து, நீங்க ஏன் சீட் இருக்கு, முன்னாடி இருக்கு, போய் உட்காந்துக்கிறீங்களா? ப்ளீஸ் தயவு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போய் உட்காந்தது தான் அன்னைக்கு எனக்கு ஒரு பயங்கரமான லக்கி டே.
ஓகே.
என்னது வந்து ஒரு 4th row ஒரு 5th row, அவங்கெல்லாம் செகண்ட் ரோல இருந்தாங்க.
ம். ஆ ஓகே.
ஸோ டக்குன்னு எனக்கு வந்து செகண்ட் ரோல போய் உட்கார்றேன். முன்னாடி பார்த்தா நம்ம டோனி சாரோட ஒய்ஃப் சாக்ஷி மேம் இருந்தாங்க.
யா, சாக்ஷி மேடம் ஒரே <laughs> உங்க பக்கத்துல நான் உட்கார்ந்திருக்கேனா?
சாக்ஷி மேடம் நீங்களா அப்படின்ட்டு உட்காந்துட்டோம். உங்க பக்கத்துல உட்காந்துருக்கேன் அப்படின்னு. பக்கத்துல இல்லாம பிளேயர்ஸ் ஒய்ஃப், முன்னாடி இல்லாம பிளேயர்ஸ் ஒய்ஃப், ருத்து ஒய்ஃப் ஃப்ரண்ட்ல உட்காந்துட்டு இருந்தாங்க.
அ.
பக்கத்துலயே சாக்ஷி மேம் எல்லாம் உட்காந்துட்டு இருந்தாங்க.
அ. ஓகே. அவங்க செல்ஃபி எடுக்கும்போது என்ன சொன்னாங்க? எப்படி இருந்தது? Because அவங்க எல்லார் கூடயும் உட்காரும்போது அது வேற லெவல் ஒரு வைப் இருந்திருக்கும்ல.
அவங்க கிட்ட செல்ஃபி எடுக்கலாமா அப்படின்னு நான் கேட்கும்போது, நானே செல்ஃபி எடுக்கவா அப்படின்லாம் கேட்டாங்க.
ஓ my God!
அந்த நொடியும் வந்து ஒரு வாவ் அப்படின்ட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க எடுத்துட்டு என்ன சொன்னாங்க, இல்ல இல்ல லைட்டிங் உங்க சைடு தான் பெட்டரா இருக்கு, நீங்களே எடுங்க அப்படின்னாங்க.
மேடம், இந்த மொமெண்ட்ஸ்லாம் சொன்னீங்கன்னா எனக்குலாம் எப்படி தெரியுமா இருக்கு. சோ அவங்க கூட உட்கார்ந்து மேட்ச் பார்க்கும்போது எப்படி இருந்தது?
நிஜமாவே நான் அப்படியே யூனிவர்ஸ்ல வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணதுதான் எனக்கு நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணீங்க? எப்படி நடந்ததுன்னு சொல்லுங்க. What is the மந்த்ரான்னு சொல்லுங்க. நாங்களும் அந்த மந்த்ரா வந்து சாண்ட் பண்றோம். அடுத்து ரச்சின் ரவீந்திராக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் யாராவது வந்தாங்களா? அப்படிலாம் யாரும் வரலல்ல?
தெரியல, இருந்தாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
தெரியலல்ல.
ஆனா கரெக்டா தெரியல.
மேடம் ரச்சின், ஐயோ ரச்சின் ரவீந்திராக்கு கேர்ள் ஃப்ரெண்டா? ப்ளீஸ் என் ஹார்ட்ட உடைச்சிடாதீங்க.
ஐயோ! அப்ப தப்பா சொல்றேன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல.
ஓகே டன். அந்த ஹார்ட்ட மட்டும் உடைச்சிடாதீங்க. எல்லா பொண்ணுங்க ஹார்ட்டும் உடைஞ்சிரும் ஒரு செகண்டு.
இல்ல இல்ல இல்ல.
உங்கள வந்து என்னன்னா கமெண்ட்ரி பாக்ஸ்ல வரைக்கும் உங்கள வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு ஒரு கமெண்ட்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. தெரியுமா? அவங்க யாராவது சொல்லியிருக்காங்களா உங்களுக்கு?
இது தெரியாது.
எப்படி இவங்களுக்கு மட்டும் டிக்கெட் கிடைக்குது?
ஐயோ!
How come possible எல்லா வேலையும் இவங்கள மட்டும் காட்டுறாங்க?
அங்க 50,000 பேர் உட்கார்ந்திருக்காங்க, எல்லாருக்கும் தானே டிக்கெட் கிடைச்சிருக்கு.
ஏங்க 50,000 பேருக்கு டிக்கெட் கிடைக்கிறதுக்கும், உங்க எல்லா 6ம் 4க்கும் காட்டுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்லங்க. சொல்லுங்க. எப்படி உங்களுக்கு டிக்கெட் கிடைச்சது? இந்த கேள்வி வந்து நான் மட்டும் கேட்கல. கமெண்ட்ரி பாக்ஸ்ல இருக்கிறவங்களும் கேட்கறாங்க. மக்களும் கேட்கறாங்க.
இல்ல நிஜமாவே அங்க எல்லாருக்குமே கிடைச்ச மாதிரி தான் எனக்கும் கிடைச்சது.
கரெக்ட். ஆனா உங்களுக்கு மட்டும் சாக்ஷி பக்கத்துல டிக்கெட் கிடைச்சிருக்கு. அது மட்டும் தான் எல்லாருக்கும்.
அது வந்து பயங்கரமான லக் அன்னைக்கு. அன்னைக்கு டூபேனோட வைஃப் வந்து என்கிட்ட டிக்கெட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணதுனால அந்த ஒரு விஷயம் நடந்தது.
Shivam Dube sir, sixer Dube sir, உங்களால பார்த்தீங்கன்னா எவ்வளவு நடந்திருக்குன்னு.
<laughs>
நான் வந்து இப்ப சில விஷயம்லாம் உங்களுக்கு சொல்லுவேன். அதுக்கு நீங்க ரியாக்ஷன் கொடுக்கணும். ஓகேவா? அதுவும் நீங்க ஸ்டேடியம்ல எப்படி ரியாக்ஷன் கொடுப்பீங்களோ அப்படியே எனக்கு அந்த ரியாக்ஷன் வேணும். ஓகேவா? ரெடியா? 1 லாஸ்ட் பால் 6 அடிக்கணும். தோனி 6 அடிச்சிட்டாரு. இப்போ உங்க ரியாக்ஷன்.
ஃபர்ஸ்ட் எப்படி பயந்துகிட்டே இருப்போம். சிக்ஸ் போதா சிக்ஸ் போதா சிக்ஸ் போதா அப்படின்னு அப்படி அப்படி
அவ்வளவுதான். ஓகே. சிவம் துபே 100 அடிச்சிட்டார். சிவம் டூபே 6 கை தட்டுவீங்க.
எழுந்து எழுந்து நின்னு கை தட்ட ஆரம்பிச்சிருவேன். ஆமா, குதிக்கிறது.
ஆ சூப்பர். ஓகே. ஃப்ளையிங்ல போய் தோனி வந்து ஒரு கேட்ச் புடிச்சிட்டாரு.
விக்கெட் எடுத்துட்டா அதுவும் குதிச்சு ஏதோ ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றதுதான்.
குதிச்சு dance. I think very only dance தான் உங்களோட மொமெண்ட்.
ஃபுல் டான்ஸ் தான்.
4
4 இதுதான் நாங்க பண்றது.
இதுக்கு தான் நீங்க ஃபேமஸ். இந்த டான்ஸுக்கு தான் நீங்க ஃபேமஸ்.
அதுவும் வந்து நான் பண்ணல. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து என்ன எப்ப இப்படி உட்காந்துக்கிட்டே புளி மூட்டை மாதிரி உட்காந்துருக்காத, கொஞ்சம் தயவு செஞ்சு எந்திரிச்சு ஏதாவது பண்ணு அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லும் போதுதான் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் பண்ணிட்டு இருந்தேன்.
ஏங்க உங்கள போயாங்க அப்படி சொன்னாங்க?
இல்லைன்னா வந்து எனக்கு ஆமா சொல்லிட்டாங்க,
We are very very bad friends you are.
இப்படி உட்காந்துக்கிட்டே இருக்கே எந்திரிச்சு ஆடு அப்படின்ட்டு.
எங்களா
சரி ஓகே.
சாரி ஃப்ரெண்ட்ஸ் அப்படி சொல்லாதீங்க எங்களோட ஏஞ்சலை பார்த்து.
ஆமா.
அப்புறம் போய் கொதிச்சிருவாங்க எல்லாரும் கீழ வந்து.
ஐயோ
ஸோ வந்து அதுக்கப்புறம் ரியாக்ஷன் வந்து விக்கெட், தோனி விக்கெட். csk கப்பே ஜெயிச்சிட்டோங்க. லாஸ்ட் 6 கப்பு.
மயக்கம் வருதே ஏன்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஸ்ட்ரீட்டுக்கே விருந்துதான்.
ஓகே. எங்களை கூப்பிடுவீங்களா?
கண்டிப்பா உங்களை டெஃபினட்டா கூப்பிடுவேன்.
என்ன கூப்பிடுவீங்களா? டெஃபினட்டா. அடுத்த வாட்டி நீங்க இதே மாதிரி டெஃபினட்டா தோனியை பார்க்கும்போது கூப்பிட்டு போங்க. சரியாங்க? நானும் உங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட் தாங்க இன்னிலேருந்து.
100% 100%.
ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து ஜாலியா ஹாப்பியா நடந்திருக்கிற டைம்ல வந்து சில கமெண்ட்ஸ் வந்து என்னன்னா, இவங்களுக்கு என்ன என்ன அவங்க மேட்ச் தானே பார்த்தாங்க அப்படின்னு சில பேர் வந்து கமெண்ட்ஸ் வந்து ஓரளவுக்கு நெகட்டிவா தான் கொடுக்குறாங்க. What is your reaction for that?
See, when we put ourselves on a public platform, we will have to be okay with both positive and negative comments, இல்லையா?
ம் ம்
100 பேர்ல வந்து 99 பேர் வந்து நம்மளத வந்து பாசிட்டிவ் காமெண்ட்ஸா கொடுக்குறாங்க. அந்த ஒரே ஒரு நெகட்டிவ் காமெண்ட் கொடுக்குறாங்கன்னா அதை இக்னோர் பண்றது தானே நமக்கு நல்லது.
கரெக்ட். சூப்பர்.
ஸோ அதை பத்தி நான் பெருசா எதுவும் எடுத்துக்கல. அண்ட் நான் அங்க போனது வந்து மத்தவங்கள மாதிரி நானும் ஒரு ஃபேனா தான் நான் அங்க போயிருக்கேன். அந்த ஃபேனா போயிருக்கும் போது இப்போ என்னை காமிச்சாங்கன்னா அதுக்கு நான் எதுவும் பண்ணல, என்னை காட்டணும்னு நான் எதுவும் சொல்லலை.
ம் ம் கரெக்ட்
அவங்க காமிச்சாங்கன்னா அது வந்து நான் ஒரு சந்தோஷமா எடுத்துட்டு தானே நான் போக முடியும். நான் அதை பத்தி உட்காந்து மத்தவங்க இப்படி சொல்றாங்க அப்படி சொல்றாங்கன்னு ஃபீல் பண்ண முடியாது இல்லையா?
கரெக்ட். ஓகே. ம்.
ஸோ அது நான் இக்னோர் தான் பண்ணுவேன்.
அடுத்து வரப்போற மேட்ச் ஆர்சிபி vs csk, யார் ஜெயிப்பா?
ஆமா, csk
என்னங்க ஈசாலா கப்பு நாமுதே அப்படின்னு நிறைய பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க csk அப்படின்ட்டீங்களே.
நம்ம வின் தோக்குறோமா ஜெயிக்கிறோமாங்கிறது முக்கியம் கிடையாது.
ஆ.
அவங்க விளையாடுறதே நமக்கு அது ஒரு சந்தோஷம் தானே.
பிளே ஆஃப் இங்க நடக்க போகுது.
ஆமா.
இந்த ஃபைனல்ஸ் இங்க நடக்க போகுது. உங்கள நாங்க அங்க பார்க்க முடியுமா?
தெரியல, டிக்கெட் கிடைச்சா பார்க்கலாம்.
ஓகே. உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கணும்னு நாங்களும் ப்ரே பண்ணிக்கிறோம். ஏன்னா அப்பதான் உங்கள எங்களால வந்து பார்க்க முடியும்.
நானும் ப்ரே பண்ணிக்கிறேன்.
உங்க இன்ஸ்டா ஐடிய வேற பசங்க தேட ஆரம்பிச்சுட்டாங்க. அங்க வந்து அவங்களுக்கு இப்ப இருக்கிற ஒரு பெரிய ஷாக் என்னன்னா, நீங்க வந்து உங்க குழந்தைங்களோட ஃபோட்டோ போடுறீங்க.
ஆமா,
என்னது அவங்க கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு
அதுக்கு பாதி பேர் திட்ட வேற செய்யறாங்க.
ஏங்க அதுக்கு நெஞ்சில கை வச்ச பசங்க ஜாஸ்திங்க. என்னங்க கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு. சோ நீங்க என்ன பதில் சொல்றீங்க அவங்களுக்காக? உங்களுக்காக வந்து இதயத்தைலாம் வந்து பிரேக் செய்த ஆண்களுக்காக பதில் என்னவா இருக்கிறது?
நான் என்ன சொல்ல முடியும்?
சாரி பாய்ஸ் அப்படிதான் சொல்ல முடியும் அவங்க. So yes, so thank you so much.
அப்படி thank you so much.
நிறைய விஷயங்கள் எங்க கூட வந்து ஷேர் பண்ணீங்க.
Thank you, thank you, thank you very much.
எனக்கே கொஞ்சம் உங்க கூட ரொம்ப ஸ்டேடியம் ஃபீல்லாம் எனக்கு இருந்தது. ஸ்டேடியம் ரொம்ப நேரம் இருந்த ஒரு ஃபீலிங்ஸ் எனக்கு வந்துருச்சு. So thank you, thank you so much.
Thank you, thank you.
Wish you all சக்சஸ்ங்க. தேங்க்யூங்க.
தன்னானே தன்னானே Ruby.